ஜெய் சாய்ராம். காலரான்னு ஒரு நோய் வந்து ஷிரடியில வந்தது. ஆனா பாபா கோதுமை அரைச்ச அந்த நோயை விரட்டினாரு. அந்த கதையை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். ஜெய் சாய்ராம். இன்னைக்கு நான் சொல்ல போறது பாபாவோட கதை. பாபா இன்னைக்கு கொரோனாக்கு புது நோய் வந்திருக்கு, கொரோனா. இதுக்கு இன்னில இருந்து மருந்தே கண்டுபிடிக்க முடியல. அந்த காலத்துலயும் காலரான நோய் காலரான்னு ஒரு நோய் வந்து ஷிரடியில வந்தது. அந்த நோய்க்கும் அதே மாதிரி தான் மருந்தே கண்டுபிடிக்க முடியல. ஆனா பாபா கோதுமை அரைச்ச அந்த நோயை விரட்டினாரு. அந்த எல்லை அந்த ஊரை விட்டே விரட்டினாரு. அந்த கதையை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். காலரா நோயின்னு புதுசா ஷிரடியில வந்தது. அவங்க கொஞ்சம் கொஞ்சமா பாபாவோட பக்தர்கள் இறந்துக்கிட்டே போனாங்க. பாபாவால அது பார்க்க முடியல. அவர் கோதுமை வாங்கிட்டு வந்து கோதுமை அரைச்சாரு. பக்கத்துல இருந்தவங்கெல்லாம் பார்த்து, என்ன பாபா அதுக்கு சொந்தமோ இல்ல பந்தமோ இல்ல யாருமே இல்லை, அவர் எதுக்கு கோதுமை அரைக்கிறார்? ஆ நம்மளுக்கு தான் அரைக்கிறாரு என்ன சொல்லி பக்கத்துல இருந்தவங்க எல்லாருமே போய், பாபா இந்த வேலையை நீங்க பண்ணாதீங்க நாங்க பண்றோம்னு பாட்டு பாடிக்கிட்டே கோதுமை அவங்க அரைச்சாங்க. அரைச்சிக்கிட்டு சரிசமமா அவங்க பங்கு போட்டுக்கிட்டாங்க. பாபாக்கு இதை பார்த்து கோவம் வந்து, ஏங்க இப்படி இப்படி ஏன் கோதுமையே பங்கு போட்டுக்கிறீங்க, இது உங்களுக்காக இல்ல, கிராமத்து எல்லையில போய் கொட்டிட்டு வாங்க அப்படின்னு பாபா கட்டளையிட்டாரு. ரொம்ப கோவத்தோட இருந்தாலும் அவங்க எல்லாம் பயந்து கொட்டிட்டு வந்தாங்க. கொஞ்ச நாள் அந்த அந்த இதுவும் அந்த காலரா நோயும் போயிடுச்சு. அப்புறம் அவரு அந்த இது கோதுமையை மட்டும் அரைக்கல, மற்றவங்களோட பாவம், பிணி, தோஷம் இது மூணுத்தையும் சேர்த்து அரைச்சாரு. கோதுமை ஆட்டம் அரைச்சு அரைச்சு கிராமத்து எல்லையில கொட்டிட்டு வந்துட்டாங்க. காலரா நோய் போயிடுச்சு. அதே மாதிரிதான் இந்த காலத்துலயும் கொரோனா. காலரா நோயோட பேர் தான் மாறி கொரோனான்னு வந்திருக்கு. காலரா நோய் தான் கொரோனா. கொரோனாக்கு இப்போ அதே மாதிரிதான் மருந்து கண்டுபிடிக்க முடியல. அதனால நீங்க மனப்பூர்ணமா பாபா வேண்டிக்கோங்க, இந்த கொரோனாவும் சீக்கிரமா போயிடும். அது மட்டும் இல்லாம வழித்துணை பாபா கோயில்ல மனப்பூர்ணமா வேண்டிக்கிட்டீங்கன்னா கொரோனா ரொம்ப சீக்கிரமா ஓடி போயிடும். ஜெய் சாய்ராம்.